Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் 2021ஓட முதல் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுவும் மிக முக்கியமான வெற்றியாக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது வந்து கோவையில் மருதமலையில் முருகன் திருக்கோவிலில் நடைபெற உள்ள குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த கேஸில் வந்து முருகனுக்கு தமிழ் குடமுழுக்கு நடத்த வேண்டும் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இனி தமிழ்நாட்டில் நடைபெற உள்ள அனைத்து குடமுழுக்கு விழாக்களுமே தமிழிலே நடத்தப்பட வேண்டும் என மனுவினை நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. வாதங்களை ஏற்ற நீதியரசர் மருதமலை முருகன் கோயிலில் குடமுழுக்கு விழாவினை தமிழிலும் நடத்த ஆணையிட்டதுடன் இனிவரும் காலங்களில் அனைத்து திருக்கோயில்களிலுமே குடமுழுக்கு விழாவினை தமிழில் நடத்த வேண்டும் என்று அரசு வந்து பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளார் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. எனவே இது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலையுமே குடமுழுக்க வந்து தமிழில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டிருக்காங்களாம். இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதாவது வந்து சீமான் அவர்கள் வந்து எண்ணிக்கை ஆட்சியில் கிடையாது. அவர் வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு அரசாங்கத்தை, சின்ன அரசாங்கத்தையே நடத்துகிறாரு சீமான் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஸ்டாலின் சொல்கிறதா இருக்கட்டும், உதயநிதி பேசுகிறதா இருக்கட்டும், இங்கே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுற நல்ல விஷயங்கள்னு ஒரு 10% பண்ணுவாங்க இல்லையா, அந்த 10% சீமான் அவர்கள் சொன்னதாக தான் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமான் அவர்களோட பேச்சு கேட்டு நிறைய விஷயங்களை அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு எம்எல்ஏவே கூட இல்லாத சீமான் அவர்கள் இந்த விஷயத்தில் வென்று காட்டியிருக்காரு. இதை வந்து தமிழ் தமிழ்னு பேசுகிற திராவிட கட்சிகள் எதுவுமே செஞ்சது கிடையாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதுதான் சீமான் அவர்களுக்கு 2025 கிடைச்ச முதல் வெற்றி. சின்ன அரசாங்கத்தை நடத்துகிறாரு சீமான் அவர்கள் அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.